நீ ஒரு அரசாங்க அதிகாரி நீலாம்? அரசாங்க அதிகாரி நீலாம்? உட்கார்ந்த இடத்துல உனக்கு மக்கள் தேடி வரணுமா? நீ சேஷன் விடு, நீ சேஷன் விடு, நீ கரெக்டா பேசு, கரெக்டா.
அரசு பேருந்துல வேலை செய்யற பெரும்பாலான நடத்துனர்கள் அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே டிக்கெட் கொடுப்பாங்க. பயணிகள் எல்லாம் அவர்கிட்ட போயிட்டு வாங்கிக்கணும்னு சொல்லி சொல்லுவாரு. அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இங்க அரங்கேறி இருக்குது. இந்த நடத்துனரும் அவருடைய நடத்துனர் சீட்லயே உட்காந்துக்கின்னு பயணிகள் எல்லாரையும் டிக்கெட் அங்க வந்து வாங்கிக்க சொல்லியிருக்காப்புல. அதுக்கு ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சு, நீங்க எல்லாருக்கும் வந்து டிக்கெட் கொடுங்க, உங்களுக்கு மக்கள் பணத்துல தான் சம்பளம் கொடுக்குறாங்க,
இல்ல அநியாயம் பண்றாப்ல. உட்கார்ந்த இடத்துல எவ்வளவு எவ்வளவு சீனு, என்ன பேச்சு பேசுறாங்க. உனக்கு எது அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது? ஏன் என் வீட்டுக்கு இந்த இங்க அனைத்து மக்களோட வரி பணத்துல சம்பளம் வாங்கி தின்னுட்டு உட்காந்துருக்கீங்க?
நீங்க உட்கார்ந்த இடத்துலயே பயணிகள் எல்லாரையும் வந்து டிக்கெட் வாங்கணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேக்குறாரு. அதுக்கு அவர் மறுப்பு தெரிவிச்சு, என்னால முடியாது, நான் இங்க இருந்து தான் டிக்கெட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாப்புல. வண்டியை வேணா ஸ்டேஷன் கொடுங்கன்னு சொல்றாப்புல.
நீ ஒரு அரசாங்க அதிகாரி நீலாம்? அரசாங்க அதிகாரி நீலாம்? உட்கார்ந்த இடத்துல உனக்கு மக்கள் தேடி வரணுமா? நீ சேஷன் விடு, நீ சேஷன் விடு, நீ கரெக்டா பேசு, கரெக்டா.
அதுக்கு இவரும் நானும் தலைமைச் செயலகத்துல வேலை செய்யறேன், அரசு அதிகாரி தான், உங்க வேலையை நீங்க ஒழுங்கா பாருங்க, ஸ்டேஷனுக்கு வேணா வண்டியை விடுங்க அப்படின்னு சொல்றாப்புல.
நான் ஒரு எம்ப்ளாயி தான், நான் தலைமைச் செயலகத்துல வேலை பார்க்கிறேன். உட்கார்ந்த இடத்துல சீட்டு எவ்வளவு மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. யோ, நீ உட்கார்ந்த இடத்துல உன் வேலை என்ன? உன் வேலை, உன் வேலை என்ன? உன் வேலை என்ன? சீட்டு கொடுக்குறேன் உன் வேலை. அதை விட்டு விட்டு உட்கார்ந்த இடத்துல மக்கள் வந்து வாங்கணுமா உனக்கு சீட்டு? உனக்கு அரசாங்க சம்பளம் கொடுக்குது.
இந்த கண்டக்டருடைய நடவடிக்கை சரியா இல்லையான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இணையத்துல வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
இல்ல அநியாயம் பண்றாப்ல. உட்கார்ந்த இடத்துல எவ்வளவு எவ்வளவு சீனு, என்ன பேச்சு பேசுறாங்க. நான் ஒரு எம்ப்ளாயி தான், நான் தலைமைச் செயலகத்துல வேலை பார்க்கிறேன். என்ன உட்கார்ந்த இடத்துல சீட்டு எவ்வளவு மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. என்ன வசூல் பண்ண முடியாது நீ? உனக்கு எது அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது? ஏன் என் வீட்டுக்கு இந்த இங்க அனைத்து மக்களோட வரி பணத்துல சம்பளம் வாங்கி தின்னுட்டு உட்காந்துருக்கீங்க? வாங்க சம்பளத்தை வேலை பாருங்கய்யா, வாங்க சம்பளத்தை வேலை பாருங்கய்யா. உட்கார்ந்த இடத்துல வேலை பாக்குற நீ ஒரு அரசாங்க அதிகாரி நீலாம்? அரசாங்க அதிகாரி நீலாம்? உட்கார்ந்த இடத்துல உனக்கு மக்கள் தேடி வரணுமா? நீ சேஷன் விடு, நீ சேஷன் விடு, நீ கரெக்டா பேசு, கரெக்டா. உட்கார்ந்து உன் ஓட்டுநர் எங்க நடத்துனர் என்ன வேலை உனக்கு? உட்கார்ந்த இடத்துல சீட்டு வாங்கணுமா? யோ, நீ உட்கார்ந்த இடத்துல உன் வேலை என்ன? உன் வேலை, உன் வேலை என்ன? உன் வேலை என்ன? சீட்டு கொடுக்குறேன் உன் வேலை. அதை விட்டு விட்டு உட்கார்ந்த இடத்துல மக்கள் வந்து வாங்கணுமா உனக்கு சீட்டு? உனக்கு அரசாங்க சம்பளம் கொடுக்குது.